Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய், நெய், சுகர்லாம் சேர்க்காம ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் தீபாவளிக்கு மட்டும் இல்லை, ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரை உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுக்கணும். உப்பு வந்து நல்லா ஓரளவு சூடாகி வந்தாலே போதும். உப்பு சூடாகி வந்ததும் இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை நான் கழுவலை, நல்லா தொடச்சி மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மீடியம் சிம்னு மாற்றி மாற்றி வச்சு கூட வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு இது வறுபட்டு வர்றதுக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கிட்ட ஆகும். நமக்கு கடலை வறுபட்டு வந்துச்சுன்னா அது நல்லா வெடித்து வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல கடலெல்லாம் வெடித்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி நல்ல ஒரு வாசனையுமே நல்ல வாசனையாக இருக்கும். இது போல் கடலெல்லாம் நமக்கு வந்து வறுபட்டு வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கடலெல்லாம் கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம் இல்லைனா சிம் மாற்றி மாற்றி வச்சு கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கடலையெல்லாம் இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அதே உப்புலேயே அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நமக்கு உப்பு நல்லா சூடாக தான் இருக்கும். அதனால் வேர்க்கடலை வறுபட்டு வர்றதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷமே போதும். நல்லா இது போல் வேர்க்கடலைலாம் வறுபட்டு வந்ததும் இதையும் நம்ம தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை kondakadalai ரெண்டுமே நமக்கு நல்லா ஆறி வரணும். வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதோட தோலை எடுத்து வச்சுருக்கிறேன். kondakadalai ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அடுத்ததாக இது கூடவே வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா அரைக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் தான் நம்ம விட்டு விட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். கடலை மிட்டாய் ரெடியானதும் செட் பண்ணுறதுக்கு நான் இங்கே சப்பாத்தி கல் தான் எடுத்துருக்கிறேன். சப்பாத்தி கல்லையும் ரோலிங் பென்லேயும் எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கலாம். நீங்கள் எதில் செட் பண்ணுறீங்களோ அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் இது போல் நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பேனுக்கு இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி இருக்கும், அதனால் கண்டிப்பாக இது போல் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்க்குறது தான் நல்லது. இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுட்டு இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நல்லா கொதித்து நமக்கு வந்து பாகு பதம் வரணும்.
இது கூடவே வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா நுர பொங்கி கொதிக்க ஆரம்பித்ததும் ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காகி நமக்கு கரெக்டான பதம் வந்துட்டு நம்ம செக் பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சேர்த்து பார்த்தோன்னா நமக்கு உருட்டுறதுக்கு இது போல் பால் போல் உருட்டை வரும். அது மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா இது போல் நல்லா சவுண்டு கேட்கும். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவே நம்ம சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பதம் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து தான் எடுக்கணும். கொஞ்சம் நேரமே எடுத்தோன்னா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்காது. ரொம்ப நேரம் விட்டோன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததும் நம்ம ஏற்கனவே சப்பாத்தி கல்லில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருந்தோம்ல, அதில் சேர்த்துட்டு இது போல் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எட்ஜஸையும் இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உடனே உடனே செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சீக்கிரமாகவே இது வந்து செட் ஆயிரும். இது போல் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா கத்தி வச்சு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது போல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது ரொம்ப ஹார்டாக இருக்காது, நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிச்சிருக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. நார்மலாக கொண்டக்கடலாம் வீட்டில் பசங்க அதிகம் சாப்பிட மாட்டாங்க. இது போல் பர்ஃபி மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்து விடலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்ட்லலாம் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி இதுவரை ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.